பேதுருவை நம்ம படிச்சோம், கொஞ்சம் காலம் கஷ்டப்பட்ட பின்னாடி கடவுள் என்ன மீண்டும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார், பெர்ஃபெக்ட் பண்ணுவார், செட்டில் பண்ணுவார், நிறுத்துவார், உயர்த்துவார். நான் அசைக்கப்பட மாட்டேன்னு சொல்றவங்க மட்டும் உங்களை ஒன்று கேட்குறாங்க. சில கஷ்டங்கள்லாம் வந்தபோது நீங்க அசைஞ்சு போய் கடவுளையும் விட்டு, சர்ச்சையும் விட்டு, பைபிளையும் விட்டு, எல்லாத்தையும் விட்டு நீங்க போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்க கதி என்ன இருக்குன்னு யோசித்து பாருங்களேன். ஆனா அது வந்தபோது நெஞ்சை இறுக்கி கட்டிட்டு நீங்க நின்றதுனால இன்னைக்கு இந்த தூரமாவது உயர்ந்திருக்கிறீர்கள். ஏய், கர்த்தர் எல்லாத்தையும் திருப்புவார். எசேக்கியேல் 21 சொல்ல, திருப்புவார், திருப்புவார், திருப்புவார். உங்க சமயம் வரும், உரியவர்கள் வந்து நிற்கும் போது உங்களுக்கு சொன்னதை கர்த்தர் உங்களுக்கு செய்து முடிப்பார். நல்ல ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? அசைக்கப்படாதிருங்கள், முன்னேறுங்கள். Don't be moved but move ahead. Amen. நீங்க முன்னேறி செல்லணும். பேதுரு சொன்னது 1 பேதுரு 5:10, after you have suffered a while, கொஞ்ச காலம், கொஞ்ச நாட்கள். தமிழ் அப்படி இருக்கு, கொஞ்ச காலம் பாடான, கொஞ்ச காலம் என்ன அப்படின்னு இப்போ சமீபத்தில் உங்களுக்கு ஒரு முறை சொல்லியிருக்கேன். நான் இப்படி இந்த கொஞ்ச காலம்லாம் ஆண்டவர் எப்படி மாற்றுவார் அப்படின்னு பல சிந்தனைகள் அப்படி யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அது சொல்லும்போது ஒரு ரேமாவாக ஜனங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும் என்று 2 கொரிந்தியர் 6:2 இப்படி வாசிக்கிறோம். ஆமென். ஒரு இமைப்பொழுதுல கொஞ்ச காலம் எவ்வளோ பக்கம் கொஞ்ச காலம்னா எவ்வளோ பாஸ்டர்? நான் இன்னைக்கு ஒரு கணக்கு உங்களை கணக்கு பள்ளி கொடுத்து கொண்டு போறேன். ஆமென். எவ்வளோ தூரம் இந்த கொஞ்ச காலம் இருக்கும் அப்படின்னு. ஆமென். 2 கொரிந்தியர் 6:2, he said, I have heard thee in the time accepted. Amen. And in the day of salvation I have succored thee. Behold, now is the, இல்ல இல்லைங்க, 2 கொரிந்தியர் 6:2 கொடுத்தீங்க. Okay, now is the day of salvation. Amen. இன்னொரு வசனம் இருக்கு, கர்த்தர் எக்காலம் தொனியோடு வரும்போது 15:52. ஆமென். 1 கொரிந்தியர் 15:52, in a moment, in the twinkling of an eye, we shall be transformed. என் ஆண்டவர் எப்படி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மறுரூபங்களை கொண்டு வர முடியும்? சரீர மறுரூபத்தை தான் சொல்றாரு அவரு. ஆனா என் ஆண்டவருடைய கணக்கில் எப்படி இருக்குன்னா, கொஞ்ச காலம் பாடுகள் எப்படின்னா, கண்ணை மூடி திறக்கிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் அந்த பாடுகளை மாற்றுவதற்கு வல்லவர. எதுவுமே நம்புறீங்க? இன்னைக்கு இந்த மூமெண்ட்ல நான் பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷத்திலேயே பல விஷயங்களை கர்த்தர் உங்களுக்காய் முடிக்க வல்லவர் என்று நம்புறவங்க சிலராவது இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹalleluya. So in a twinkling of an eye, ஒரு மூமெண்ட்ல கர்த்தர் அதை செய்வார். ஆமென். ரெண்டாவது நான் நினைக்கிறேன் இப்படி சொல்றார், 2 கொரிந்தியர் 6:2 வாசித்தோம், now is the accepted time, today is the day of salvation. இன்றே ரட்சணிய நாள். அப்படின்னா ஒரு நாள். ஆமென். பக்கத்துல எத்தனை நாளுங்க இந்த கஷ்டம் அப்படின்னு, இன்றே ரட்சணிய நாள், ஒரே நாள்.
நான் எப்படி ஜெபிக்கிறேன், நான் சில வசனத்தை ரேமாவை எடுத்துக்க விரும்புகிறேன். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த ஒரு நாளுக்குள்ள அப்படின்னா இந்த 24 மணி நேரத்துக்குள்ள அந்த பாடுகள் தீரக்கூடிய நேரமாய் உங்கள் வாழ்க்கை இருக்கட்டும் என்று விசுவாசமா ஒரு ஆமேன்னு சொல்வீங்கன்னு நினைக்கிறேன். ஹல்லேலூயா. பக்கத்து இன்றே என்னுடைய இரட்சணிய நாள், இன்றைக்கே என்னை கர்த்தர் ரட்சிப்பார், இன்னைக்கே கர்த்தர் என்னை தூக்கி எடுப்பார். இன்றைக்கென்று சொல்லும் போது அது ஒரு நாள், நாளைக்கு சாயங்காலம் இந்த 8:30 மணி வர்றதுக்குள்ள என் வாழ்க்கையில பல கஷ்டங்கள் தீர்ந்து நீங்கள் கஷ்டப்பட்ட பின்பு என்று சொன்ன அந்த கேப் அது ஒரு நாளா இருக்கட்டும். கையை உயர்த்துங்களா. அந்த காலத்தில் நம்ம சொல்லும் ஒரு ரேமா வார்த்தை இன்னைக்கு உங்களை பார்த்து இயேசுவின் நாமத்துல ஜெபத்தோடு சொல்றேன், விசுவாசத்தோடு நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. நாளைக்கு இந்த நேரத்துக்குள்ள அந்த பஞ்சம் தீரட்டும், அந்த கஷ்டம் தீரட்டும், அந்த தொல்லை ஒளியட்டும், அந்த சத்துருக்கள் ஓரம் நிக்கட்டும். கர்த்தர் உங்களுக்கு இந்த ஒரு நாளுக்குள்ள ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? பக்கத்துக்கு எவ்வளோ நேரங்க இந்த கஷ்டம் அப்படின்னு. சங்கீதக்காரன் 30:5 இப்படி அழகாய் சொன்னார். 30:5 சாயங்காலம் வரைக்கும் weeping may endure through the night, but joy cometh in the morning. ஆமென். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவு நீடிய வாழ்வு சாயங்காலம் வரைக்கும். ஒரு ராத்திரி பக்கத்துல ஒரு ராத்திரிங்க. எனக்கு ஒரு ஆசைங்க, உங்க சார்பில் ஜெபிக்கிற என் இதயத்தில் ஒரு வாஞ்ச, நிறைய பிரச்சனைகள் நீங்கள் கண்டிருக்கின்ற பல விஷயங்கள் இன்னைக்கு ராத்திரி முடிஞ்சிடணும். நாளைக்கு ராத்திரி நீங்க படுக்கைக்கு போகும்போது இன்னைக்கு ராத்திரி உங்க கூட இருந்த பிரச்சனை நாளைக்கு ராத்திரி உங்க கூட இல்லாமல் போவதாக. கொஞ்ச காலம் நீங்கள் பாடுபட்ட பின்பு பக்கத்து அந்த எத்தனை காலங்க, ஒரே ஒரு ராத்திரியில கர்த்தர் முடிப்பார். சங்கீதக்காரன் சொன்னதை மீண்டும் சொல்றேன், சாயங்காலம் வரைக்கும் அழுகை தங்கும், காலையின் களிப்பினால் கர்த்தர் உங்களை. நிறைய விஷயங்களில் நான் ராத்திரி தூங்கி இருக்கிறேன், காலையில் எழுந்து பார்த்த போது நற்செய்திகளை கண்ட நாட்களை நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லியிருக்கிறேன். பாஸ்டர் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கு, பட் எனக்கு டெய்லி ராத்திரி வருது. நான் மனுஷ அனுபவத்தை சார்ந்தில்லை, நான் வசனத்தை நம்பி இருக்கிறேன். வசனம் சொல்வதை உங்களுக்கு நான் எடுத்து ஜெபமாய் சொல்லுகிறேன். ஆமென். So it can happen in a moment, it can happen in a day, a little while. உங்க கஷ்டம் தீரும் என்று சொன்ன வார்த்தை ஒரு ராத்திரியில கர்த்தர் முடிப்பார். நம்ம அன்னைக்கு படிக்கும்போது ஹோசியாவில் படிச்சவங்களுக்கு யாருக்கா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், 2வது நாளில் நான் உங்களை உயிர்ப்பிப்பேன், 3வது நாளில் உங்களை நான் என்ன செய்வேன், எழுப்புவேன்னாரு. ஒரு மொமெண்ட்ல முடிக்க முடியும். எவ்வளோங்க அந்த நேரம்? ஒரு மொமெண்ட்டு. இன்று ஒரு நாள், ஒரு ராத்திரி. இப்போ ஹோசியால ஒரு வசனம் சொல்லுது, 2வது நாளில் உங்களை உயிர்ப்பிப்பேன், 3வது நாளில் உங்களை நான் என்ன செய்வேன். எதை வச்சு சொல்றாரு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு இப்படி தோணுதுங்க. பாஸ்டர் எவ்வளோ நாள் பாஸ்டர் நான் கஷ்டப்படணும்?
ஒரு வாயும் சொல்லல பாரு. 3 நாள். எத்தனை நாளுங்க? நான் இன்னைக்கு என்னங்க செவ்வாய்க்கிழமையா? இது வேற நம்பிட்டு போய் அதுக்கப்புறம் எனக்கு திட்டாதீங்க. Teaching you the Bible. Little while என்பதற்கு ஒரு ஆதாரத்தை கொடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு செவ்வானா செவ்வா, புதன், வியாழன், வெள்ளி, வெள்ளி இந்த நேரத்துக்குள்ள after you suffered a while, let me give you the Bible says in 3 days, மூன்றாவது நாளில் கர்த்தர் உங்களை எழுப்பி என் சமூகத்தில் உங்களை பிழைக்கச் செய்வார். பக்கம் சொல்ல 3 நாள் ஜெபம் பண்ணிட்டே இரு. ஏன் சில பிரச்சனை தீராதவங்கெல்லாம் இன்னிலிருந்து ஒரு 3 நாள் ஃபாஸ்டிங் போடுங்களேன். பாஸ்டர் நீங்க சொல்லிட்டீங்க பாஸ்டர், நான் விடுற மாதிரி இல்லை அந்த கள்ளப்பேய, நாளையிலிருந்து நான் 3 நாள் ஃபாஸ்டிங்ல உட்கார்றேன், பைபிளை திறந்து படிச்சிட்டு இருப்பேன், நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர்கிட்ட கேட்கிறேன், 3 நாளில் என் சோதனைகள் தீர்ந்திட வேண்டும். It can happen in a moment, it can happen in a day, it can happen overnight, it can happen within 3 days. 3 days. Hallelujah. இன்னொன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், ஆசீர்வதித்தார். எப்ப ஆசீர்வதித்தார்? Isaac sowed in that land and received in the same year. படிக்க மாட்டீங்களா? தமிழ் இல்லையா அது? அந்த வருஷத்திலேயே. அப்படின்னா எத்தனை வருஷங்க அது? ஒரு வருஷங்க. ஏங்க ஒழுங்கா படிக்க மாட்டீங்க? ஈசாக்கு விதை விதைத்தான் அதே வருஷத்துல. கரங்களை மேல உயர்த்துங்களேன். நம்ம நிறைய நாள் சொல்லுகிற வார்த்தையை எதுவுமே விசுவாசமா வந்திருக்குன்னு தெரியாது. எனக்கு இது இல்லை பாஸ்டர், இந்த கஷ்டம் பாஸ்டர், இது நான் காத்திருக்கிறேன், இது நடக்கல. அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு ராத்திரி இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன். இதே வார்த்தையை தீர்க்கதரிசி சொன்னாரு. சுனேமியா ஸ்திரியை பார்த்து சொன்னாரு, அடுத்த வருஷம் இந்த நாள் வரும்போது, அடுத்த வருஷம் இந்த நாள் வரும்போது நான் ஜெபிக்கிறேன், பல துன்பங்களை கர்த்தர் முடித்து மகத்துவங்களை உனக்கு தந்து வெற்றிகளை உனக்கு தந்து ஜெயத்தை தருவதற்கு கர்த்தர் சமூகத்தில் விழிப்புடன் காத்திருங்கள். ஒரே வருஷத்தில் பல காரியங்களை முடித்து வைக்க என் தேவன் பெரியவராயிருப்பார். ஹல்லேலூயா. பக்கம் சொல்லுங்க, என் துன்பம் எவ்வளோ நாளுன்னு. உன் விசுவாசத்தின்படி சொல்லுங்க, இன்றைக்கே தீர்ந்துரும். நான் சிலரெல்லாம் சொல்லுங்க ஒரு நாளில், சிலர் சொல்லுங்க ஒரு ராத்திரியில, அல்லது 3 நாளில். அதிகபட்சம் இருந்தா ஒரு வருஷத்துக்குள்ள. இந்த டிசம்பர் 31 தாண்டி நீங்க அடுத்த மே மாசம்லாம் சர்ச்சுக்கு வரும்போது என்னுடைய ஜெபம், உங்க ஏக்கம், கர்த்தாவே நீண்ட காலமாய் தலைமுறையாய் எங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து விட வேண்டும். After you have suffered a while, நீங்கள் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்ட பின்னாடி நான் உங்களை செட்டில் பண்ணுவேன்னார். ஹல்லேலூயா.